திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய நல்லருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் இன்று 53வது அகவையிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய பண்ருட்டி பொங்கு தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் பாராட்டுதலுக்குரிய சுந்தர பழனியப்பனையா அவர்கள் இன்று அகவை திருநாள் என்கின்ற பிறந்த நாள் காண்கின்றார்கள். அவர்கள் இந்த நன்னாளிலே அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் இந்த அமைப்பினைச் சேர்ந்த அன்பர்களும் நண்பர்களும் உலகோர் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருப்படி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகளை பெற இறையருளை வேண்டுகின்றோம். அவர்கள் இடையறாது தமிழுக்காக தொடர்ந்து இணைய வழியாக பணியாற்றி வருவது மிகவும் பாராட்டுதற்குரியது. மேலும் மேலும் அவருடைய இணைய வழியாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கும் அவர்கள் இன்னும் நிறைய சாதனைகளை செய்வதற்கும் இறையருளை வேண்டுகின்றோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாது மோர் குறைவிலை கண்ணில் நல்ல தோறும் கழுமளவள நகர் பெண்ணின் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.